இந்த மனோசக்தி என்பதை சரியாக உணர்ந்து கொண்டால், ஏதோ ஒரு பொம்மையை வச்சுட்டு மந்திரத்தை சொல்லி அவன் பேரை சொல்லி முள்ளை குத்தி பலி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சிறு உணர்வுல மனோசக்தியை விருத்தி செய்யணும்னுட்டு போறாங்க இல்லையா? இப்போ அது என்ன ஆகுது கட்சியில? அப்படியே ஒரு கொடுத்து யாரையோ குடும்பமோ நண்பரோ நல்லா இருப்பாங்களா? இல்லை. காரணம் என்ன? இவன் யாருக்காக செய்யறானோ அவனுக்கு வினையினுடைய அழுத்தம் நல்ல வினையா செய்தவனாக இருக்குமாயானால், இவன் இந்த மந்திரம் செய்து பாவ வைக்கிற போது அவனை நினைக்கிறான் பாருங்க, அவன் வரமாட்டான் இவன் எண்ணத்துக்கு. அதுக்கு பதிலாக என்ன இன்னைக்கு என்னமோ இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் நம்ம ஐயா வீட்டுல வரவே இல்லையேன்னுட்டு மனைவி வந்து அவரை நினைப்பாங்க. இவர் முள்ள குத்தும் போது அந்த அம்மா தான் வருவாங்க. அன்னையிலிருந்து அவங்க விழுந்துருவாங்க. அதே போல குழந்தையோ நண்பர்களோ இந்த விட்ச்கிராஃப்ட் என்ற அளவுல அது கீழ்த்தரமாக இந்த மனோசக்தியை உபயோகிக்கிற போது அது எப்படி பழி வாங்குதுன்னு பாருங்க, எல்லாம் அழிந்து விடும், இவன் உடலையும் பாதிக்கும். அதனால மனோசக்தியை ஆக்கத்துறையில செலவு பண்ணணும். ஆக்கத்துறையிலே நான் வாழணும்னு நினைக்கிற போதே மக மனோசக்தி அதிகரிக்கும். பிறருக்காகத்தான் நாம் வாழணும். ஏன்னா பிறராலே வாழறோம், நம்மால வாழல ஒவ்வொருவரும். எத்தனையோ கோடி மக்கள் சேர்ந்து உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை எல்லாம் உண்டுதான் நாம் வாழறோம். அப்ப அவர்களுக்கு இதம், அதாவது கடமை செய்வதற்கே வாழணும். அந்த எண்ணத்துலதான் உண்மையிலேயே நாம் அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். புரிஞ்சு கொள்ளலை, அவ்வளவுதான்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.